இந்த வீடியோவில் இரண்டு வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் வேலை பார்த்திங்கன்னா ஆண்களுக்காகவும், இரண்டாவது வேலை பெண்களுக்கான வேலைவாய்ப்பும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராணி ஸ்டேரிங் பிரைவேட் லிமிடெடில் வேலைவாய்ப்பிற்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா கம்பெனி ட்ரைனி ரோலுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. இதற்கான ஸ்டைஃபண்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா முதல் வருடத்தில் உங்களுக்கு பதினான்காயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இரண்டாவது வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினைந்தாயிரம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபுட் அண்ட் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்திலேருந்து கிண்டி வரையான இடைப்பட்ட இடங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து செங்கல்பட்டு வரையான இடைப்பட்ட எல்லா இடங்களுக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இரண்டாவது வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. சென்னையில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸ் நிறுவனத்திற்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் மட்டும்தான். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவம் இல்லாதவர்கள் கூட இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இலவச பயிற்சி இந்த நிறுவனத்தின் மூலமாகவே உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுது. அனுபவத்தை பொறுத்து தான் சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பளத்துடன் கூடிய ஊக்கத்தொகை இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு போனஸும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் இருக்குது. கேண்டீன் மற்றும் மருத்துவ வசதியும் இந்த நிறுவனத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த மருத்துவம் இந்த நிறுவனத்திலே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குழந்தை காப்பகமும் இந்த நிறுவனத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சல் வழியாக மேற்படிப்பு படிப்பதற்கான உதவிகளும் இந்த நிறுவனத்தில் பண்ணுறாங்க. வாகன வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு விருப்பம் உள்ள பெண்கள் இந்த வேலைக்கு எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. யாருக்குமே எந்த இடத்துலையுமே நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Thank you friends.